இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை போகுது, மூளை மடி விழுகுதோ, கொக்கை பார்க்குற போகிறாங்க, தீர்த்தம் பார்க்குற போகிறாங்க, வந்து பறிச்சுட்டு போனாங்கன்னா நமக்கு இல்லாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம். ஓ
நம்ம நேரத்தில் போவோம்.
நமக்கு லாபம்.
என்னடா மச்சான், இதில் பாருங்க டாய்லெட் தெரியுதே? ஆ நல்லா கிளியராக எல்லாம் ஃபினிஷ் பண்ணி விட்ருக்கேன் மச்சான். என்னென்னு சொன்னால் இது வந்து மகிளுர் நாகபுரம் நாகதம்பிரான் கோயில், மற்றது கௌரியம்மன் என்ன.
ஆமாம்.
அதுக்காக முத முதலாக வீடியோ போட்டதுக்கு இந்த உதவி தான் கிடைச்சது.
ஓ
இப்போ தான் வந்து நம்ம வீடியோ போடுறோம். என்ன என்னென்னு சொன்னால் மச்சான், இப்போ அந்த டாய்லெட் வேலையெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு வந்து பாருங்களாம், காட்டுவோமா டாய்லெட்டை?
ஆமாம். ஓ காட்டுவோம் காட்டுவோம்.
இந்த இஞ்சால பாருங்க, பிட்டாங்கெல்லாம் அடித்து சும்மா வெள்ளை வெள்ளையெல்லாம் தெரியுதே.
ஆ
ஆ அந்த மாதிரி அடிச்சிருக்கோம். கட்டுறதை பாருங்க மச்சான், கதவெல்லாம் போட்டிருக்கோம், லொக்காம். இஞ்சால பாருங்க, கீழுக்கு மாவுலாம் என்ன, கீழுக்கு மாவுள் நல்லா வெள்ளை கொமட்டு டப்பெல்லாம் வச்சிருக்கோம்.
ஆமாம்
தண்ணி வாரது தெரியுதுன்னு பார்ப்போம். ஆ தண்ணி வருதுண்ணா. புது வக்கெட் ஒன்று வாங்கி வைக்கணும். வாங்கி வச்ச வக்கெட்டை காணல. இஞ்சால பாருங்க, குளிக்கிற ஒரு என்னென்னு சொன்னால் இந்த தெய்வம் மாறுறது தானே, அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு மேலுக்கும் தண்ணி வருது. ஓ கொஞ்சம் குறை போல, அதுக்கு நம்ம செட் பண்ணிக்கோம். நல்ல ஒரு உதவி. கீழுக்கும் பாரு என்ன தண்ணி வருது. செட் ஆகி தானே சட்டப்படியானே?
ஆமாம் ஆமாம்.
ஒரு காலை கழுவ மாட்டே இல்லை நீங்கள்?
ஓ சட்டப்படி சட்டப்படி. ஆ கழுவுங்க கழுவுங்க, நீங்கள் கழுவுங்க, நீங்கள் கழுவுங்க. நாங்கள் நாங்கள் கடைஜா கழுவுவோம், கழுவுங்க.
கழுவோம் சரி. இது என்னென்னு என்னென்னு சொன்னால் தலைவர் நீங்கானே கோயில் நிர்வாகம் எப்படி இருக்குது டாய்லெட்டு?
ஓ ஓ சொல்லுங்க. டொய்லெட் நல்ல டொய்லெட்.
நல்லது.
ஆ நல்லா நல்லா இருக்கு.
ஆ ஒரு செட் பண்ணி பார்த்தீங்களா?
ஓ எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ
இப்போ குளிக்கிறதெல்லாம் என்ன மாதிரி?
ஓ குளிச்சு நாங்கள் குளிச்சு பார்த்தா தண்ணி வந்தால் குளிக்கணும் நல்லா தான் இருக்கு. இப்போ இவ்வளோ காலம் வந்து ஆலயத்தில் இப்படியான டொய்லெட் ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் கலமச்சான்ற பெரிய ஒரு அனுசரணையோட பெரிய ஒரு இந்த கடின உழைப்பால் இந்த ஆலயத்துக்கு ஒரு மனசில் கூடம் ஒன்று எடுத்து தந்ததை நாங்கள் அவருக்கு பெரிய ஒரு கோடான கோடி நன்றிகளையும் அவருக்கும் சொல்ல வேணும். இந்த மனசிலம் க கட்டுறதுக்கு முன்னின்று ஓ ஓ ஓ
அவங்கள சொல்லலையே நான். இப்போ எனக்கு சொல்லாங்க, நான் ஒரு வீடியோ தான் போட்டேன். அவங்க அந்த வீடியோ பார்த்து தான் அந்த கோயிலுக்கு நான் செய்து கொடுக்கணும்னு சொன்னவங்க.
ஆ
அவங்களோட பேரை சொன்னாங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு நன்றியை சொல்லலாம், உங்களால் முடிஞ்சது சரியா?
ஓ சொல்லுங்க. ஆமாம் ஆமாம். அங்கே என்னென்னா லண்டன்.
அவங்க வந்து லண்டன் நாட்டில் வந்து பெரிய எல்லாரு தெரியும் தானே, பெரிய எல்லாரு.
ஆ பெரிய பெரிய எல்லாரும்
அவங்களோட பேர் வந்து தேவி ராசன். அவங்க தான் இந்த இதை செஞ்சு வந்திருக்காங்க டாய்லெட். கிட்டத்தட்ட இது வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா அவ்வளோத்துக்குலாம் முடிஞ்சிருக்கு.
நாற்பத்தாயிரம் ரூபா.
சட்டப்படியான வேலை தானே.
ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கு.
எல்லாம் பழச்சி கிளச்சி பூச்சிருக்கு, எல்லாம் காட்டணுமா?
ஓ இல்லை இல்லை, நீங்கள் காட்டுங்க, வீடியோவில் காட்டுங்க, நாங்கள் பார்த்தோம்.
நீங்கள் பார்த்தது எல்லானே. கனமாக பிளே ஓ கனமாக பிளேட் போட சொன்னேன், மேலுக்கு டாங்கி வைக்கணுமன்றேல் அவள் கனமாக பிளேட்டும் போட்டுருக்கு.
ஆ ஆ
அவங்க இந்த வீடியோ பார்த்து அந்த கௌரி அம்மன் கனாதம்பிரானுக்கு செய்யணுமென்ட்டு ஒரு டாய்லெட்டு அமைச்சு கொடுக்கணுமென்ட்டு அவங்க முன் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் உங்களோட நிர்வாகத்தால் இன்னும் சொல்ல விருப்பம்ட்டா சொல்லலாம்.
ஓ கட்டாயம் உங்களுக்கு சொல்லத்தான் வேணும். ஏனெண்டா இந்த ஆலயத்தில் மிச்சம் காலமாக இந்த ஆலயம் தோன்றி எத்தனையோ ஐம்பது வருஷ காலமாக இந்த ஆலயத்தில் ஒரு டொய்லெட்டு இந்த மனசில் கூடம்ன்றது இல்லை.
ஆ
நாங்களும் பல பல இடத்துல கடிதம் கொடுத்துருக்கிறோம், பல பல அலுவலர் நான் பார்த்துக்கிறோம். எங்களால் இதுக்கு ஊருக்குள்ளே காசார விட்டு செய்கிறதுக்குரிய செய்வோம் எடுக்கிறது அந்த டைமில் எங்களுக்கு நிதி பற்றாக்குறையான காரணத்தால் நாங்கள் கலமச்சான் மூலமாக தான் அணு அணுகுன. நாங்கள் இப்படி எங்களுக்கு ஒரு திட்டம் கொண்டு போகணும், இதை செய்தாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் பெரிய ஒரு மண்டாட்டமாக நாங்கள் கேட்டது.
ம்
அந்த கேட்ட அடிப்படையில் அவர் நீ புலம்பெயர்ந்த இப்போ சொன்ன பேர் என்னன்னு சொன்னீங்க?
இப்போ தேவிராஜன் அவங்கள இந்த கெவின் எக்ஸ்பிரஸ் பஸ் வச்சுருக்காங்க அவங்களோடது, அவங்க தான் செய்து
ஆ, தேவிராஜன். அவங்க லண்டனில் இருக்காங்க. ஆமாம் ஆமாம். நாங்கள் என்ன அவங்கள சந்திக்கலை, நான் பார்க்கல, நேரில் நான் சந்திக்கலை, பார்க்கல. நீங்கள் அவங்களோட கலமச்சான் அணுகிற முறையால் இந்த டொய்லெட்டு கட்டித்தாரன்னு சொல்லி அவங்க முன்னின்று அதை கட்டி தந்ததுக்காக நாங்கள் அவர்களுக்கு பெரிய ஒரு மிச்சம் பெரிய ஒரு நன்றி ஒன்று தான் நன்றி ஒன்று சொல்ல வேணும். நாங்கள் எங்கள் ஆலய பரிபாலன சபையினராலையும் இந்த கிராம மக்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஒரு மனசில் உடம்புன்றது அனைவருக்கும் தேவைப்பட்டன்றதுக்காக நாங்கள் அவர்களுக்கு முக்கியமான நன்றிகளை சொல்ல வேணும்.
முக்கியமாக இது தேவை.
இதை முன்வந்து இதை இத்தனை நான் ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரத்தி சொன்னோட காசை பாராமல் இந்த ஆலயத்தில் எங்களுக்கு இந்த மலசலத்தை கட்டி தந்தவங்களுக்கு மிகவும் பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா நாங்கள் அவர்களை நாங்கள் நேரில் என்ன பார்க்க இல்லை. ஆனால் பார்த்தா நாங்கள் அவர்கள்ட்ட போய் அவங்க லண்டன்லேருந்து வந்தால் ஒரு நேரம் வந்தால் நாங்கள் அவர்களுக்கு போய் அவருக்கு வீட்டை போய் நேர்முகத்தில் போய் நாங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணுன்ற எங்களுக்கு ஒரு கடமைப்பாடு ஒன்று இருக்குது. கட்டாயம் நாங்கள் செய்யணுன்ற ஒரு நிர்வாக சபையினரால் நாங்கள் போய் அவர்களுக்கு ஒரு நன்றி நேர்முகமாக போய் அதை நாங்கள் அவர்களுக்கு செய்யணுன்ற ஒரு கடமைப்பாட்டில் இருக்கின்றோம்.
உங்களோட கடமைப்பட்டிருக்கீங்க.
ஓ
அவங்க பிரச்சனை இல்லை, வீடியோ பார்ப்பாங்க, நீங்கள் சொன்ன வார்த்தையிலும் அவங்க கேட்பாங்க.
ஓ ஓ அவங்களுக்கு அந்த அக்காவுக்கும் மிச்சம் பெரிய நன்றிகளில் நாங்கள் இந்த நேரத்தில் இந்த கிராம மக்கள் இந்த ஆலய பரிபாலன சபையினரால் மிகவும் பெரிய மிச்சம் பெரிய நன்றிகளை நாங்கள் இந்த டைமில் நாங்கள் அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளணுன்ற ஆசைப்படுறோம்.
நீங்கள் என்ன ஆசைப்படுறேன் என்ன என்
ஆசையாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் இன்னும் அவங்கள காணலை. நாங்கள் அதை முன்னிட்டு செய்ததுக்கு நாங்கள் இவ்வளோ ஒரு கொடுத்து வைக்கணும்.
கொடுத்து வைக்கணும்.
நாங்கள் இனிமேல் நாங்கள் மிச்சம் காலமாக இந்த ஆலயத்தில் மனசில் விட ஒன்று இல்லாமல் இருந்த ஆலயத்துக்கு அவங்க செய்திருந்ததை நாங்கள் இன்றைக்கும் அவங்களுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கோம்.
இப்போ நம்ம போவோமா உள்ளுக்கு?
ஓ ஓ போய் பார்ப்போம்.
போய் பார்ப்போம்னா ஏற்கனவே காட்டிட்டோம்.
ஆனால் டொய்லெட்டு மட்டும் போயிடாமல் சும்மா போய் பார்ப்போம்.
சும்மா போய் நான் பார்த்துட்டேன், பிரச்சனை இல்லை மச்சான். என்னென்னு சொன்னால் இப்போ பாருங்க அங்கால கோயில், உங்களுக்கு கோயில் ஏரியா காட்டத்தானே வேணும் மச்சான். என்னென்னு சொன்னால் நீங்கள் கோயில் தெரியுதானே மச்சான், அதை தான் சொல்கிறேன், கௌரி அம்மன் கோயில்.
ஆமாம்.
அதுக்கு பின்னால் தான் இந்த டொய்லெட்டை கட்டியிருக்கோம். சட்டப்படியான இடம் மச்சான். அவங்க அமைச்சு கொடுத்தது பெரிய ஒரு நன்றி தேவி ராஜன் அவர்களுக்கும்.
ஓ
அவங்க லண்டனில் இருக்கிறாங்க மச்சான், சொந்த இடம் பெரிய எல்லாரும். இந்த மாதிரி வீடியோ பார்த்து தான் முன் வந்து செஞ்சு தந்திருக்காங்க. நல்ல ஒரு வாழ்த்துன்னு வாழ்த்து.
வாழ்த்து, நல்ல வாழ்த்து.
மற்ற கட்டிடமெல்லாம் போகுது. அது என்ன மாதிரி இப்போ இந்த வருஷத்துக்குள்ளே கட்டுப்படுமா எல்லாம்?
ஓ ஓ இந்த வருஷத்துக்குள்ளன்றது கொஞ்சம் இந்த வருஷத்துக்குள்ளே அவங்க இந்த நாம்பராம் கோயிலை வந்து அவங்க கட்டி முடிச்சு தரன்ற ஒரு உறுதிப்பாட்டில் இருக்கிறாங்க.
நாதம்புரான் கோயில் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே கட்டி முடிப்பாங்க.
ம்
ஏன்னா அந்த வேலை செய்கிற ஒரு ஆச்சாரி எவ்வளவு கூடிய சீக்கிரமாக அதை செய்து முடிப்பாரோ அந்த அடிப்படையில் அதுக்கு நிதி உதவி செய்கிறார்கள். இன்றைக்கும் ரெடியாக தயாரிக்காங்க. எல்லாம் கட்டி அதுக்குரிய வேலையை எங்கள்கிட்ட பாரந்தாரத்துக்கு முடிவோடு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆமாம், இந்த வருஷத்துக்குள்ளே செய்தாருன்ற ஒரு உறுதியாக இருந்திருக்காங்க.
எல்லாத்துக்கும் ஏற்பாடு வந்திருக்கு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் ஏற்பாடு வந்திருக்கு. எங்களுக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இதுவரையில் எந்த உதவியும் வரல.
ம்
அதனால் இந்த மலைச்சலம் குடி தந்தாக்கள் மட்டுமல்லாமல் வேறு புலம்பெயர்ந்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவரும் நம்மளோட ஊரை சேர்ந்தாக்கள் எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களாலையும் பல உதவிகள் கிடைக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். மற்றது இந்த டொய்லெட் மலசலகூடம் கட்டி தந்த தேவிராகன் அவர்களுக்கு எமது ஆலயத்தை பரிபாலன சபையின் சார்பாகவும் கிராமத்து மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயிண்ட்டு வேலை செய்வதற்கு கொஞ்சம் உதவி வேணும் எங்களுக்கு. அதற்கு கலமச்சனாகிய நீங்கள் புலம்பெயர் மக்களிடம் சொல்லி உதவியை பெற்றுத்தரணும் என்று சொல்லி இறைவன்றை வேண்டிக் கொள்கிறோம். வேறு ஒன்றுமில்லை, இந்த பெயிண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு மக்களை புலம்பெயர்ந்த மக்களை தான் நீங்கள் இப்போ கேட்டு இருக்கிறோம்.
ம்
புலம்பெயர்ந்த மக்களால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ இந்த ஆலயத்திற்கு. நீங்கள் நீண்ட காலமாக கிடக்குது கும்பாபிஷேகம் பண்ணாமல்.
ம்
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஆலயத்தில் அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் ஒவ்வொரு வேலைகளாக முன் வந்திருக்காங்க. இப்போ அந்த பெயிண்ட் வேலைக்கு மட்டும் இன்னும் ஒரு பேர் இன்னும் முன் வரல.
ம் பெயிண்ட் வேலைக்கு
இப்போ அதுக்கு கலை மச்சான் நீங்கள் தான் அதுக்குரிய உதவிகளை செய்ய வேணும் புலம்பெயர் மக்கள்கிட்ட சொல்லி.
ம்
அதுக்காக இந்த வீடியோ வேணும்னா எல்லாரும் ஷேர் பண்ணணும். ஒரு ஆட்களுக்கு ஷேர் பண்ணால் தான் இன்னும் இன்னும் உதவிகள் நிறைய கிடைக்கும்.
நிறைய கிடைக்கும்.
ம்
ஷேர் பண்ணுறதுக்குலாம் இருக்கும் மச்சான். என்னென்னு சொன்னால் கோயில் கட்டுறா கிட்டத்தட்ட நிறைய இடத்த எடுக்கிறாங்க. என்னண்டா எல்லாம் பாலாகி தான் கிடக்கு கோயில்கள். இது வந்து ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது.
ஒரு ஒரு கோயில் தான்.
அதுவும் உங்களோட ஊரால் ஏழாம தான் இப்போ நம்ம வீடியோ போட்டு தான் ஆரம்பத்தில் உதவிகள் எடுத்திருக்கோம் எடுத்திருக்கிறோம் இப்போ இன்னும் நல்ல உறவுகள் இருக்காங்க.
எடுத்திருக்கிறோம்.
அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்து சொன்னால் இன்னும் இன்னும் அந்த பெயிண்ட்டுக்கு உதவிகள் வரும்.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு இப்போ இந்த கவுடா கட்டுறதுக்கும் உதவி செய்கிற பணம் வந்து காணாது.
காணாதுண்ணா.
அதனால் அதுக்குரிய ஏற்பாடு செய்கிறதுக்கும் யாராவது முன் வருவாங்கன்னு சொன்னால் மிக்க நன்றியாக இருக்கும்.
அது ஏற்கனவே கவுடா கட்டுறதுக்கு அவர் வந்து ஒரு ரூமுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிறாரு. அது ஒரு ரூம் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் அவர் சொன்னவர் இப்போ ஒரு ஆறு லட்சம் தாரண்டிக்காரு. அந்த ஆறு லட்சத்துக்குள்ளே நம்ம ஒரு ரூம் கட்டலாம். இப்போ நீங்கள் சொல்லிங்க இப்போ எங்களுக்கு மூணு ரூம் வேணுமெண்டு.
ம்
அந்த மூணு ரூமுக்கு அவர் ஒரு ரூம் அவர் கல் வச்சதால் அவர் கட்டி தருவார், அதை ஃபினிஷ் பண்ணி தருவார். சரியா? இப்போ மற்ற ரெண்டு ரூமுக்கு ஆறாவது முன் வந்தால் அதை போட்டு செய்வோம். சரியா?
ஓ ஓ
ஏன்னா அவர் கல் வச்சதுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம பேசின என்ன அஞ்சு லட்சம் தான் கேட்டோம் அவர்கிட்ட.
ஓ ஆறு தான் இருக்காது.
அவர் ஒன்றை போட்டு ஆறு தாரண்டியார். அவர்லேயே நம்ம கோவிச்சு கொள்ள இயலாது. அவர் அவரால் முடிஞ்சதை செய்கிறார். அது ஒரு பெரிய விஷயம்,
இல்லை, அது பெரிய விஷயந்தான் அது.
ஓ, பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். அப்போ அந்த ரூமை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி தருவார்.
ஓ ஓ ஓ
அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதையும் செஞ்சு கொள்ளலாம். சரியா?
ஆமாம் ஆமாம்.
இப்படி எல்லாரும் உறவுகள் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். இந்த மகிளுர் நாகபுரம் நாகதம்பிரான் கௌரி அம்மன் கோயிலுக்கு இப்போ அவங்க பார வருஷம் இந்த கும்பாபிஷேகம் பண்ணணுமென்ற ஒரு ஆர்வத்தோட இருக்கிறாங்க மச்சான். உங்களோட கையிலாம் இருக்கு. எல்லா கோயிலுக்கும் இப்படி ஒரு ஒரு சேவை செஞ்சால் மச்சான் நல்லா. இப்படி தான் எல்லாம் வருஷ கணக்காக கிடக்கு கும்பாபிஷேகம் இல்லாமல் உங்களோட கையெல்லாம் இருக்கு மச்சான். ஷேர் பண்ணுங்க உங்களால் முடிஞ்சது. நாகபுரத்தில் இருக்கிற மகளூரும் நம்மளோட உறவுகள் சேர்ந்து சின்ன சின்ன வேலைகளுக்கும் உங்களால் முடிஞ்சது ஒரு சீமந்து பாக்கெட் இருந்தாலும் கொடுத்தாலும் அது ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்துரும் மச்சான். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த டொய்லெட் முடித்த அவங்களுக்கும் லண்டன் தேவி ராஜன் அவங்களுக்கும் பெரிய ஒரு நன்றி. அவங்க அந்த முத முதலாக இந்த வீடியோ பார்த்து இந்த ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். இன்னும் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்குள்ளே கட்டுமான வேலைகள் முடிஞ்சிடும். வார வருஷத்துக்குள்ளே கும்பாபிஷேகத்துக்கு ஒரு பெயிண்ட் வேலைக்கு கொஞ்சம் இல்லாமல் இருக்கு மச்சான். உங்களோட கைக்குள்ளே அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரெண்டுமே என்ன சொல்ல புரியல?
ஓகே ஓகே. ஓ சொல்கிறதுல ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன தான் சொல்லித்தீங்க, நாங்களும் ஏற்கனவே சொல்லித்தான் இருக்கோம்.
ஆ
அது நன்றியை தான் சொல்லணும். மீண்டும் மீண்டும் அவங்களை செய்தவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நன்றியை தான் நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல எங்களால் முடியும்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை போகுது, மூளை மடி உழுவுதோ, கொக்கை பார்க்குறப்பறாங்க, தீர்த்தம் பார்க்குறப்பறாங்க, வந்து பறிச்சுட்டு போனாங்கன்னா நமக்கு இல்லாமல் போயிடும்.
ஓ ஓ ஓ ஓ
நம்ம நேரத்தில் போவோம்.
நமக்கு லாபம். ஓ ஓ ஓ ஓ.
சரி மச்சான், பாயா.